ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி எழுபத்தி ஓராவது ஸ்லோகம். ஸ்லோகம் பெருசு, கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்கு. உபக்னம் சம்வித்தேகே உபனிஷது உபோத்தாத வச்சனம் தவ ஸ்ராவம் ஸ்ராவம் ஸ்ருதி ஸ்ருதி சுபகம் அந்தர்மணி ரவம் விஸ்ருஞ்ச விஸ்ரும் விஸ்ஜும்பந்தே நூனம் மதுமதன பாதாவணி மம திரவீபூதத்ராட்சாம் அதுரி மதுரீணாः பணிதயः. உபக்னம் சம்வித்தேகே உபனிஷத் உபோத்தாத வச்சனம் தவ ஸ்ராவம் ஸ்ராவம் ஸ்ருதி சுபகம் அந்தர்மணிரவம் விஸ்ரும்பந்தே நூனம் மதுமதன பாதாவணி மம திரவீபூத திரவீபூத திராட்சாம் அதுரி மதுரீ மதுரீணாः பணிபதயா. இந்த ஸ்லோகம் கொஞ்சம் வித்தியாசமான ஸ்லோகம். அதனால் பொதுவான அர்த்தத்தை பார்த்தோம், மொத்த அர்த்தத்தை இப்படி பார்க்கலாம் நம்ம. அமிர்தமதனம் செய்த பெருமானின் பாதுகையே அப்படின்னு கூப்பிடுறார் சுவாமி தேசிகன். மதுமதன பாதாவணி அப்படின்னு ஸ்பெஷலாக கூப்பிடுறார். அமிர்தமதனம் செய்த பெருமானின் பாதுகையை என்று அழைக்கிறார். அது மது, அந்த அமிர்தத்துக்கு மதுன்னு சொல்லிட்டார். மதுமதன பாதாவணி அப்படின்னு கூப்பிட்டார். இப்போ சொ ஜென்ரலாக சொல்கிறார், பாதுகையிலிருந்து எழும் நாதம், அந்த ஒலி இருக்கிறதே மணிகள். இந்த இடத்துல ரவம்லாம் இருக்கார், அந்தர்மணி ரவம் அப்படின்னு இருக்கார். அதாவது வரிசைன்னு அர்த்தம். அவைகள் எழுப்புகின்ற பாதுகையின் உள்ளே இருக்கின்ற ம கற்களின் வரிசை இல்லை மணிகளின் வரிசை, அவைகளிலிருந்து எழும் ஒலி இருக்கிற நாதம் ஆத்ம பரமாத்ம ஞானத்திற்கு ஒரு காப்பிடம். இதுதான் ரொம்ப விஷயம். சம்பித்தேகே உபக்னம். சம்பித்தேகன்னா சிறந்த அறிவு. சிறந்த அறிவு நான் ஆத்ம பரமாத்ம ஞானம்தான். அதுக்கு உபக்னம், அதுக்கு ஒரு காப்பிடம் என்று சொல்கிறார். இது ஒரு ஸ்டேட்மெண்ட். அது உபனிஷத்தின் நோக்கத்தினை அங்கீகரிக்கிறது. இந்த நாதம் உபனிஷதனோட உபனிஷத்தோட பர்பஸ் என்ன, இன்டென்ஷன் என்ன, அதை அங்கீகரிக்கிறது, ஒத்துக்கொள்கிறது. அப்புறம் உபனிஷத வாக்கியங்களின் மதிப்புக்கு ஒரு சாட்சியம். உபனிஷத சாரி உபோத்தாத வச்சனம், உபோத்தாத வச்சனம், அந்த உபனிஷத வச்சனத்திற்கு இது உபோத்தாதா, இது ஒரு சாட்சியாக இருக்கிறது. இதுவரையும் ஆயிடுத்து உங்களுக்கு. இப்போ மேலும் கொண்டு எழுதுகிறார், நன்கு பழுத்த திராட்சை பழத்தின் பழ ரசத்தின் திரவீபூத திராட்சாம் பணிதயா. பணிதயனா அதனோட ஸ்வீட்னஸ், அதனோட இனிப்பு. திரவீபூதன்னா நிறைய திரவம் நிறைஞ்சிருக்கிற திராட்சம். நம்ம சொல்கிறோம் நன்கு பழுத்த திராட்சை பழங்களுடைய ரசத்தின் சுவையை ஒத்திருக்கிற இந்த பாதுகையின் மணிவோசை, அந்த மணிவோசை நாதத்தை மீண்டும் மீண்டும் இவர் கேட்கிறார். எப்படி இருக்கு? நன்கு பழுத்த திராட்சை பழ ரசத்தின் சுவையை ஒத்த பாதுகையின் மணிவோசை நாதத்தை மீண்டும் மீண்டும் இவர் கேட்க இப்போ என்ன ஆகுது? அந்த நாதம் எங்கேருந்து வருது? தமிழ் அந்தர்மணி ரவம் சுதி சுபகம் ஸ்ராவம் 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 ஸ்ராவம்னா கேட்டு கேட்டு, அந்தர்மணி ரவம் அது பாதுகையின் உள்ளே இருக்கிற மணி வரிசைகள் அவைகளை இந்த ஸ்ருதிமுகம் கேட்பதற்கு இனிமையான அந்த ஒலியை கேட்டு கேட்டு அடியேனுடைய பதங்களின் தன்மை மேன்மை அடைந்து விகசிக்கிறது. விஸ்ரும் விஸ்ரும்பந்தே விஜ்ரும்பந்தே அப்படின்னு சொல்கிறார். இவர் ஸ்லோகம் எழுதுகிறார். இந்த ஸ்லோகத்தில் இவர் பிரயோகப்படுத்துகிற பதங்களினுடைய மேன்மை, அவருடைய தன்மை மேன்மை அடைந்து பிரகாசிக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். இந்த ஸ்லோகத்தில் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். பாதுகைகளிலிருந்து எழுகின்ற நாதம் ஆத்ம பரமாத்ம ஞானத்திற்கு ஒரு காப்பிடம். இது முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உபனிஷத வாக்கியங்களின் மதிப்புக்கு இது ஒரு சாட்சி. அதுக்கப்புறம் இந்த நாதம் நன்கு பழுத்த திராட்சை பழ ரசத்தின் சுவையை ஒத்திருக்கிறது. இதை மீண்டும் மீண்டும் கேட்டதால் தன்னுடைய ஸ்லோகங்களில் இவர் பயன்படுத்துகின்ற பதங்களின் தன்மை மேன்மை அடைந்து விகசித்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட மொத்த அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சிடலாமா? உபக்னம் சம்பித்தேகே உபனிஷது உபோத்தாத வச்சனம் தவ ஸ்ராவம் ஸ்ராவம் ஸ்ருதி சுபகம் அந்தர்மணி ரவம் விஜ்ரும்பந்தே நூனம் மதுமதன பாதாவணி மம.
த்ரவீபூத திராட்சாம் அதுரி மதுரீணாः பணிபதயா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.